அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான நம்ம விக்காவோட அப்டேட் தான், சரிங்களா? அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனே வரும். நீங்கள் எந்த ஒரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காவேரி விஜய் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம வந்து எடிட்டர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அது என்ன போஸ்ட்டு ஏது போஸ்ட்டு அப்படிங்கிறத நமக்கு வந்து இன்னி அது வந்து நமக்கு வந்து எபிசோடாக வந்து வரல. அதனால் வந்து அது சம்மந்தமாக வந்து நாளைக்கு ப்ரொமோ வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. நிறைய கமெண்ட்ஸ்லேயும் பார்க்க முடியுது. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அது சம்மந்தமாக ப்ரொமோ வருமா, விகா சம்மந்தமாக வந்து ஸ்பெஷலாக நமக்கு சண்டே ப்ரொமோ வருமா அப்படின்னா வந்து எனக்கு தெரிஞ்சு வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாருமே எதிர்பார்க்குறோம், ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறது. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஆஃபீஸில் வந்து வந்ததோட பயங்கர பரபரப்பாக வந்து அந்த சீனை வந்து முடிச்சிருக்காங்க. அப்போ வந்து அந்த அதில் வந்து என்ன கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது அதோட தொடர்ச்சியாக தான் வந்து வருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆஃபீஸில் வந்து சித்தப்பா வந்து என்ன வேலை பண்ணி வச்சுருக்காரு அப்படிங்கிற ப்ரொமோ தான் நாளைக்கு பயங்கர பரபரப்பாக வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.